திருவாடி கிராமத்தில் ஆடி பௌர்ணமியை முன்னிட்டு 1008 திருவிளக்கு பூஜை. திரளான பெண்கள் கலந்து கொண்டு அருட்பெருஞ்ஜோதி அகவலை பாடியபடியே உலக நன்மை மற்றும் குடும்ப நன்மை வேண்டி ஜோதி வழிபாடு. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே அமைந்துள்ளது திருவாடி கிராமம். இங்கு ஸ்ரீ நெமிலி உடைய ஐயனார், ஸ்ரீ சிவகாளி அம்மன், கருங்காலி அம்மன், மகமாயி அம்மன் மேலும் பரிவார தெய்வங்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆடி பௌர்ணமியை முன்னிட்டு 1008 திருவிளக்கு பூஜை நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் இன்று நடைபெற்ற திருவிளக்கு பூஜையினை முன்னதாக உள்ளூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து வந்திருந்த பெண்கள் திருவிளக்கை ஏற்றி வைத்து குங்குமம், மஞ்சள், புஷ்பம் ஆகியவற்றால் அர்ச்சனை செய்து அரும்பெரு ஜோதி அகவலை பாடியவாறு குடும்ப நன்மை மற்றும் உலக நன்மை வேண்டி ஜோதி வழிபாடு செய்தனர். பின்னர் அம்மன் அழைப்பு பாடலும் பாடப்பெற்றது. பின்னர் பெண்கள் அனைவரும் அருள் வந்து ஆடி சிவகாளி அம்மன் அதிசயத்தை அரங்கேற்றினார். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு 11 வகையான திவ்ய திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்று பஞ்சமுக ஆரத்தி, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பின்னர் மலர் மாலைகளுடன் விசேஷ அலங்காரத்தில் காட்சியளித்த சிவகாளி அம்மனை பலரும் கண்டு மனமுருகி வழிபாடு செய்தனர்.
பாலாயாய் நமக. விளக்கே போற்றி.